தட்டு மூணு குடுமா.
இது வாங்கி வாங்கி
ஆமா, அவ்வளோதான்.
ஹலோ, வீடியோ எடுக்கிறாங்க, அதை அனுப்பிச்சுடுவாங்க.
ஒப்பற்ற தலைவர், தமிழனின் தலையை உயர செய்கிற நமது அன்பு தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை தந்திருக்கும்
தமிழ்நாடு அவர்கள் ஏற்பாட்டில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியை அண்ணன் அவர்கள் துவக்கி வைக்கிறார். தமிழக வெற்றி கழகம் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவிற்கும் தளபதி அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவிற்கும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் ராயபுரத்தின் செல்லப்பிள்ளை நமது எஸ் நவீன் அவர்களே இங்கே வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் ராயபுரம் பகுதி வினோத் அவர்களும் மற்றும் வட்ட நிர்வாகிகளும் அணி நிர்வாகிகளும் உங்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள். என்ன நாள் தெரியுமா உங்களுக்கு பசங்களா? இன்னைக்கு எதனால இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்? தளபதியுடைய பிறந்த நாள். எங்களுக்கு வந்து தீபாவளி எல்லாம் நாங்க கொண்டாடுறது கிடையாது, பொங்கலும் எங்களுக்கு கொண்டாட மாட்டோம். எங்களுடைய திருவிழா என்னன்னு பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு நாள் இன்று தளபதி அவருடைய பிறந்த நாள் தான். ஸோ இந்த திருவிழா பாத்தீங்கன்னா இங்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பொதுமக்கள் அனைவருக்கும் இங்கே நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கின்றார்கள். மற்றும் நம்மளுடைய ராயபுரம் எஸ் நவீன் அவருடைய தலைமையில இந்த பகுதி மக்களுக்கு நிறைய நற்பணிகளை செய்திருக்கின்றார். ஒரு மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டா உடனடியாக களத்தில் இறங்குவது எஸ் நவீன் அவர்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே போல வெயில் காலம் வந்துச்சா எல்லா இடத்துலயுமே தண்ணீர் பந்தல் ஓபன் பண்ணுவாங்க. சோ தளபதியுடைய பெயர்ல பல நலத்திட்ட உதவிகள் இந்த ஐம்பத்தி மூணாவது வட்டத்துல செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன டாபிக்னா தளபதியுடைய பிறந்த நாள் தான். சோ எல்லாருமே நம்ம பெற்றோருக்கு என்ன பண்ணுவோம், வீட்டுல போயிட்டு கேக் வெட்டி கொண்டாடுவோம். ஆனா தளபதியுடைய அவருடைய பிறந்த நாள் மட்டும்தான் நற்பணி விழாவாக நம்மளுடைய இயக்க தோழர்கள் கடந்த முப்பது வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு கேக்குறாங்க, நீங்க இன்னைக்கு வந்து மூணு வருஷம் தான் வந்து நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, அதனாலதான் நீங்க நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டீங்கன்னு பல பேர் மேடையில் பேசுறாங்க. கண்டிப்பாக யாருக்கு தெரியுதோ இல்லையோ இந்த பகுதி மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தளபதி அவர்கள் முப்பது வருடங்களாக இந்த பகுதியில் இருக்கிற கார்பரேஷன் ஸ்கூலுக்கு நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கி வந்திருக்கிறார். இந்த பகுதியில நாங்களே வந்து இங்க கொடுத்திருக்கோம். அதே போல் பல நலத்திட்ட உதவிகள் இங்க ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையில தலைவருடைய பிறந்தநாள் அன்று அன்று பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்குமே தங்க மோதிரம் வழங்கியிருக்கோம். நிறைய நற்பணிகள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக் கொள்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி அவர்கள் முதலமைச்சராக கண்டிப்பாக வருவார். அப்படி வந்தாருன்னா பொதுமக்கள் உங்கள் அனைவருக்குமே எந்த கஷ்டமும் இருக்காது. நீங்க ஒரே ஒரு கொலைன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஓடோடி வர்றதுக்கு எங்களுடைய கழக தோழர்கள் ரெடியா இருக்காங்க. மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா கொலைகள் வந்து யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஒரு வீட்டுக்கும் போங்க, உங்க வீட்டுல என்ன குறை இருக்குன்னு கேளுங்க, உங்க பகுதியில என்ன குறை இருக்குன்னு கேளுங்க, உங்க தெருவுல என்ன குறை இருக்கு, உங்க ரோடு சரியில்லையா என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எங்க ஈபியில பிரச்சனை இருக்குங்க, திடீர் திடீர்னு கரண்ட் கட் ஆயிடுது, கை குழந்தை வச்சிருக்காங்க, டிரைனேஜ் ப்ராப்ளம் இருக்கு, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. எங்களால முடிந்த அளவுக்கு நாங்க செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக அடுத்த வருடம் தளபதி அவர் முதலமைச்சர் ஆன பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, எல்லாமே உடனடியாக தீர்க்கப்படும் என்பதை தெரிந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, இது பார்த்தீங்கன்னா ஒரு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்ப முப்பது முப்பத்தஞ்சு இடத்துல ராயபுரத்தில் பண்ணிருக்கோம். முப்பது இது வரைக்கும் லட்சங்கள் வந்து சொல்ல வேணாம்.
பார்த்தீங்க அப்படின்னு
பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் சொல்ல வேணாம், அது லட்சங்கள் தாண்டி போயிட்டு இருக்கு. இது வந்து இது புதுசு கிடையாது. வருடந்தோறும் நாள்தோறும் வந்து தளபதி மக்கள் பணிகளை தான் செஞ்சுட்டு இருக்கோம். முப்பது வருஷமா அதான் செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை, எல்லாம் அது தொடர்ந்து இது போய்கிட்டு இருக்கு.
ஆனால் இதுதான் சார் மக்களோட எழுச்சி. இதுதான் அவன் சுயமா வந்து ஒரு காலைல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் அவனே வந்து அவன் டென்த்து லெவல்த்து தான் படிப்பான். அவன் ஒரு லட்டு கொடுக்கணும் ஃபங்க்ஷன் கூட்டு போய் நம்ம போட வைக்கிறான். அதான் மக்களின் எழுச்சி.
அது அது தளபதியோட பிறந்த நாளில் உறுப்பினராக சேர்ந்து ஆகணும் அப்படின்னு இளைஞர்கள் வேற இன்னைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்துச்சு இன்னைக்கு?
இளைஞர்கள் இன்னைக்கு வந்து சேர்ந்த நீங்க தான் பார்த்தீங்க, ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. மேற்கொண்டு இன்னும் நிறைய பேர் சேருவாங்க.
ஓகேண்ணே. இது போக வந்து பெண்களுக்கு வந்து இன்னைக்கு மகளிர் அணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிறு அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு உங்க கூட வந்து பயணிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ம- மகளிர் பத்தி பேசுறீங்க. இது எங்க கலைவாணி இங்கே தான் இருக்கிறாங்க, ஐம்பத்தி மூணு பக்கத்துல. அவங்க சொந்த காசுல தான் இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிற சிங்கிள் பொண்ணு வந்து தானாவே தளபதி பிறந்த நாள் அவங்களே அவங்க சேர்த்து வச்ச காசை வச்சு மக்கள் ஏதாவது செய்யணும், தலைவன் பிறந்த நாள் கோசம், அதனால இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுதான் மக்களின் எழுச்சி. காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டணும் அவசியம் கிடையாது எங்களுக்கு. மற்றவங்ககிட்ட டொனேஷன் போய் நிற்க மாட்டோம். தன் சொந்த காசை தான் என் தலைவர் பிறந்த நாள்ல கொண்டாடுறோம். அதை வந்து திமிராகவும் இது கௌரவமாகவும் சொல்றோம்.
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திரும்ப கேட்குறேன்னு பார்க்காதீங்க. தளபதியோட கோட்டையை இது மாறுறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்துக்கிட்டு
சார், தமிழ்நாடே தளபதி கோட்டையா மாறிடுச்சு சார். இது மேல என்ன சார், இந்த ஆர்கே நகர் ராயபுரம் மட்டும் இல்லை, தமிழ்நாடே தளபதி வசம் தான் இருக்கு. தாய்மார்கள் தான் அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அதனால கண்டிப்பா அடுத்த எம்ஜிஆர் எங்க தளபதி தான். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா சொல்லணும், காலைல இருந்து வந்து ஜென்ஸுங்க வந்து ஆஹ், பயணிச்சாங்க காலைல ஒரு ஏழு மணில இருந்து. அதுக்கு ஈடா மகளிர் வந்து சிங்கப்பெண் டீம்ல இருக்கிற ஒரு ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு பேர் சொன்னா ஒருத்தர் பேர் விட்டு சொல்ற மாதிரி இருக்கும். அவங்க ரொம்ப நன்றி. காலைல டிஃபன் தான் சாப்பிடல, லஞ்சும் சாப்பிடல, ஒன்றும் எதுவும் தான் பயணிச்சு மக்கள் பணி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லாரும்.
டோக்கன் இருக்கிறவங்க கொஞ்சம் லைன்ல வந்து நில்லுங்க. டோக்கன் இருக்கிற எல்லாருக்கும் புடவை இருக்குது. யாரும் கும்பல் செய்யறாங்க, தனித்தனியா வந்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் உதவி பண்ணுங்க. லேடிஸ் சாரி வாங்கிட்டு நம்ம வெளியே.